அந்த மேடையில் சொல்றேன் மாட்டுக்கறி திம்பேன் மாட்டுக்காக பேசுகிறார் போராடுகிறார் அப்புறம் மாட்டுக்கறி திம்பேன்னு நான் போராடுறதே மாட்டுக்கறி திங்கி தான் ஐயோ ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு பாடுற பாடு ரொம்ப திட்டவும் முடியல ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டு மூணு வேற பயமா இருக்கு ஏங்க நீங்க முன்ன மாதிரி கோபப்பட மாட்டேங்குது வர மாட்டேங்குது கோவமா இருந்துச்சு நான் மட்டும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் அவம்பாடு போயிட்டு இருந்தான் இப்போ எல்லாரும் கோவப்படுறா எனக்கு சிரிப்பா இருக்கு நான் பேசிட்டு வந்ததா அவன் அங்கிட்டு பேச்சிருக்கான் அருமையா பேசியடா எங்க அம்மா தமிழிசை சொல்லிட்டு பாருங்க குடுப்ப கூட கொஞ்சம் இடைவெளி விட்டு அடிப்பான் நம்ம அம்மா பொழுது விடிஞ்ச உடனே எந்திரிச்சி சொன்னேன் தாமரை மலர போது தாமரை மலர போது தாமர மலர போது தாமர மலர் ஏற்கனவே சேலத்திலிருந்து சென்னைக்கு வர்றதுக்கு அட்டவழி சாலை இருக்குல்ல வேகமாக வந்துடலாம் வந்து என்ன செய்ய போறீங்க சீரியல் பார்ப்பீங்க வேற என்ன பார்ப்பீங்க என்னடா செய்ய போறீங்க சேலத்திலிருந்து தாம்பரத்துக்கு சீக்கிரம் வந்துடுவீங்க தாம்பரத்திலிருந்து சென்னைக்கு வர நாலு மணி நேரம் ஆகுது இது இதுக்கு பேர் எங்கள் அப்பத்தா சொல்லுவோம் அடிக்கடி இதெல்லாம் தாண்டா பேர் அண்டி கால கொடுமை அப்படின்னு சொல்லி அனுபவிச்சுக்கிற வேண்டியதான் சீமான் ஒரு தீவிரவாதி ஏன் சத்தமா பேசுகிறார் சத்தமா பேசுறது எல்லாம் தீவிரவாதம் நான் இவ்வளவு சத்தமா பேசினேன் சனிய உங்க ஆதரவு இல்லையடா சத்தமாக பேசிய உண்டாத ஒன்று இல்லை பலவேர் சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறோம் லட்ச ரூபா சம்பளம் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் இப்ப அலைமேசியில் செவன் ஜி வந்துருச்சு தெரியுமுல்ல இனி ஏழு ஜி வரப்போகுது எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி விவசாயம்னா ஊற்றன் ராஜா கஞ்சி இருக்குல்ல அந்த அது விவசாயம் பல பேர் சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறோம் லட்ச ரூபா சம்பளம் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் இப்ப அலைமேசியில் செவன் ஜி வந்துருச்சு தெரியுமில

ரொம்ப திட்டவும் முடியல ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுமோ வேற பயமா இருக்கு நமக்கு எதிரி இருக்க கூடாது இருந்தான்னா அவன் எதிர்க்க கூடாது எதிர்த்துட்டான் அவனுக்கு எதிர்காலமே இருக்க கூடாது ஒரே சிரிப்பு என்ன எல்லாம் கேக்குறானே ஏன் இப்ப ஏன் சீமான் சிரிச்சிருச்சுக்கிட்டே பேசுறிய நான் மட்டும் கத்திக்கிட்டு இருந்தேன் எவனுக்கும் புரியல எனக்கு கோபமா இருந்துச்சு இப்ப எல்லாரும் கத்துறாங்க எனக்கு சிரிப்பா இருக்கு கேக்குறா சிமன் நீங்க முதலமைச்சர் ஆகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சிங்களாமே அப்பறம்டா முச்சந்தில இருந்து கத்திட்ட சாகறதுக்கடா கட்சி ஆரம்பிச்சேன் ஒரு கேள்வியை ஒரு கேள்வியை உன்னிடத்துல இடத்துல வைக்கிறத பாரு இதை காட்டنا பொண்டாட்டி வர வர பொண்டாட்டி சொட்டானடா காட்டுல இருந்த வீரப்ப காட்டுக்குல இருந்தா நாகப்பாவை கடத்தினமே நமீதாவை நைந்தாரன் தூக்கி போ தெரியாதா

ஒரு சமுதாயத்தை கெடுக்கிற முயற்சியில இந்த திரைப்படம் இருக்கிறது ஒரு அளவுக்கு மீறி கேலி செய்திருக்கிறார்கள் ஏலனம் செய்திருக்கிறார்கள் அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் வெஸ்ட குடிச்சிட்டு செத்து போங்க இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம் நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க இல்ல நான் முதலமைச்சரா அதிகாரத்துக்கு வரணுங்கிறது எங்க அக்கா தங்கச்சி தாணி இருக்கிறத பாக்கல தாலி அறுக்கிறவன் தலை அறுக்கிறதுக்கு தான் நான் வர்றேன் வச்சுக்கணும் வன்முறையை தூண்றாரு ஆமா தூண்றேன் ஒருத்தர் எல்லாம் ஜெயிச்சிருக்காரு சீமான் மட்டும் நாடு போச்சுன்னா என்ன ஆகும் பக்கத்துல இருந்து ஒரு கேட்டாரு இப்ப மட்டும் என்னவா இருக்கு என்ன ஆயிரும் என்ன ஆயிரும் நல்லா ஆயிரும் அதான் பிரச்சனை மேடையில சொல்றேன் மாட்டுக்கறி திம்பேன் மாட்டுக்காக பேசுகிறார் போராடுகிறார் அப்புறம் மாட்டுக்கறி திம்பேன்னு நான் போராடுறதே மாட்டுக்கறி திங்கித்தான் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில என் மக்களை வச்சது யாரு ஆனாலும் வாயிலேயே நாங்க நல்லா ஆட்சி கொடுத்துட்டோம் நாங்க சாதிச்சுட்டோம் இதெல்லாம் வெக்கமா இல்ல இது இந்த அரசுகளை விமர்சிக்கிறதுக்கு கோபம் எதுக்கு வருது அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் வெஸ்ட குடிச்சிட்டு செத்து போங்க இதுக்கு என்ன காட்டுக்குள்ள இருபது பேர் அநியாயமா சுத்து போட்டான் ஒரு படுகொலை ஒரு சின்ன வருத்தம் கண்டனம் வேணாம் ஒரு வருத்தம் பதிவு செய்யல எப்படி இருக்கு ஏன்னா சுத்தா என் காடுங்கிறான் ஸ்வச்ச பாரத் ஹே இதர் மே ஹே ஹே அப்படி எதாவது பேசணும் என்ன ஏழாவது கர்மாந்திரம் ஒன்றும் புரியல ஆயிரம் கோடி நிதி அழிக்கிறோம் அப்படி கிடையாது ஆயிரம் கோடி நிதி ஒதுக்குறோம் ஐயா நீங்க ஒதுக்குறோம் நீங்களே ஏன் எங்களுக்கு வரல அப்படின்னு என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க ஏன் இடியா இருக்கீங்க நாங்க நிதி உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி ஒதுக்குறோம் தானே சொன்னோம் இந்த அரசியலை விமர்சிக்கிறதுக்கு கோபம் எதுக்கு வருது அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் வெஸ்ட குடிச்சிட்டு செத்து போங்க இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இது ஒரு கேவலம் எங்க அண்ணன் மனோபாலான்னு ஒரு நடிகர் இருக்கிறார் அவர் மலேசியாவுக்கு போயிருக்கார் ஆர் யூ ஃப்ரம் இந்தியா எஸ் இந்தியா தமிழ்நாடு சொல்லியிருக்காரு அவன் ஓ அந்த ரேப் கேஸ் எங்களை எவ்வளவு தூரம் பெருமைப்படுத்தி விட்டார்கள் கண்டுபிடிச்சி ஒரு மோட்டர் பைக்கு குண்டும் குழியுமா இருக்க சாலையில குழுங்காம போகுது டெவலப் சாலையை சரியா போடுற ரோட ஒழுங்கா போடுறா கேனப்பல விட்டுட்டு விட்டுட்டு ஒரு சாக்க